Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இப்போது அடுத்து இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம இங்கே ஸ்ரீ பாக்கியலட்சுமி டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சார் மினார் பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது. நல்லா இருக்குது. வாங்க அந்த கோவிலை பார்க்கலாம். ஸோ ஸ்லிப்பர்ஸ் இங்கே விட்டுருங்க. பாக்கியலட்சுமி அம்மன், ஓம் சக்தி ஓம் சக்தி. ஸ்ரீ பாக்கியலட்சுமி அம்மனை நம்ம தரிசித்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்ததில்ல. உங்கள் அம்மனையும் நான் காமிச்சிருப்பேன். சிவங்கம்மா இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போகலாம். ரைட். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மெக்கா மேஜஸ்டிக் வந்திருக்கோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வந்தோம், வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். சூப்பராக இருந்தது.
ஸோ இங்கேருந்து கிளம்பலாம், ரைட்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த சார்மினார் பக்கத்தில் சுற்றி இருக்கக்கூடிய ரோட் ஷாப் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஹைதராபாத்னாலே வளையல் தான். எப்படி ஒரு பூ மார்க்கெட்டுக்கு வந்தால் பூ எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குமோ அதே போல் வளையல் பாருங்க, ரக ரகமாக கொட்டி கிடக்கு. பாருங்க, நிதானமாக பார்க்கலாம். இங்கே பாருங்க, அடே அடாடா, இதெல்லாம் கூட்டின்னு வந்தீங்க வீட்டில் உங்கள் பர்ஸு கன்ஃபார்மாக காலி ஆகிடும். ஜாக்கிரதை. அல்டிமேட்டாக இருக்குது, ஒரு குறை கூட சொல்ல முடியல, எதையுமே விட முடியல. அந்த அளவுக்கு ரசனையாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்கு. இங்கே பாருங்க, இன்னும் ரக ரகமாக வச்சிருக்காங்கப்பா சாமி. ஹைதராபாத்துக்கு பிரியாணி மட்டும்தான் ஃபேமஸ்ன்னு நினச்சேன், இங்கே வளையல் கூட ஃபேமஸ்ன்னு எனக்கு இங்கே வந்தப்போ தான் தெரியுது. ஷூலாம் பாருங்க, அல்டிமேட்டாக வச்சுருக்காங்க. இப்போ என்ன ஒரு அதாவது லேடிஸ் சமாச்சாரங்கள் மட்டும்தான்ப்பா இங்கே இருக்குது, ஜென்ஸுக்கெல்லாம் ஒன்றுத்தையுமே காணோம். இங்கே பாருங்க, சும்மா தரமாக இருக்கு. Wow, beautiful. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டேங்கப்பா, செடி கொடி எல்லாமே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே கிளிப்பு ஃப்ரெண்ட்ஸ், கிளிப்பு வித விதமாக குத்திட்டு போவாங்க போல இருக்கு. பா, அல்டிமேட்டாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஓ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வளையல் சும்மா தரமாக இருக்கு. இந்த லைட்டிங்கால தான் நமக்கு ஒரு மாதிரி காமிக்குது வீடியோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்க, செமையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக சொல்கிறேன், நேர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. இங்கே பாருங்க, சும்மா அரண்மனையில் போட்டுன்னு வர மாதிரி இருக்கு ஒவ்வொன்றும். கண்டிப்பாக சொல்கிறேன், ஹைதராபாத் வந்தீங்கன்னா மறக்காமல் வளையல் வாங்கிட்டு போங்க. வேற எங்கும் இது போல் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு இங்கே என்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல விற்கிறாங்க போல இருக்கு. ஹைதராபாத் தான் மெயின். ஸோ மிஸ் பண்ணாமல் அள்ளிட்டு போங்க வந்தீங்கன்னா. சும்மா ரகம் ரகமாக இருக்குது.
How much this? Or yellow color, yellow color.
Three hundred.
Three hundred.
உண்மையிலே ரெட்டெல்லாம் பார்க்கச்சு வேற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எதை விடுறது எதை எடுக்கிறதுனே தெரியல. அங்கே பாருங்க, வாவ், நெக்லஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டிங் தான் வேற மாதிரி அடிக்குது.
மணினா மணினோ.
ஃப்ரெண்ட்ஸ், நான் பூ மார்க்கெட் பார்த்துருக்கேன், ஃபிஷ் மார்க்கெட் பார்த்துருக்கேன், மோர் மார்க்கெட் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த வளையல் மார்க்கெட்டை நான் Hyderabadல தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், அத்தாடி அத்தா, கன்ஃபார்மாக பர்ஸு காலியோ.
பைசா காலி ஆகிடும். எக்கச்சக்கமாக இருக்குது சாமி. ஃப்ரெண்ட்ஸ், சர்மினார் சுற்றி ஃபுல்லாக கடை வீதி பார்த்தோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் லேடிஸுக்கு பெங் வளையலும் அந்த டிசைன் டிசைன்ஸான நெக்லஸுமா எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. வந்தோம்னா கண்டிப்பாக பர்ஸு காலி, ஏடிஎம் கார்டுமே காலி ஆயிரும். அந்த அளவுக்கு அள்ளிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இதே மாதிரி தான். அதாவது வித வித விதமான டிசைன்ஸ் இருக்குங்க. அல்டிமேட்டாக இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள். ஸோ ஓரளவுக்கு காமிச்சிருப்பேன். வீடியோ பிடிச்சிருக்க வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்கலாம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுட்டு அப்புறம் அப்லோட் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த வ்ளாக்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். See you. Bye.